ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் 7 திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு, நம் உண்மை சொரூபம் என்றும் இழக்கப்படவில்லை. நாம் எல்லோரும் ஒரே ஞான சொரூபம். அறியாமையால் அறிவு மறைக்கப்பட்டுள்ளது. அறியாமை உண்மையல்ல, அது வெறும் தோற்றமே. அறியாமை உண்மை அல்ல என்பதை அறிந்தால் நாம் அறிவுமயமாய் இருப்பதை அறிவோம். ஒரு ஐடி பெண் ஊழியர் இருந்தார். அவரே எல்லா வேலைகளையும் பார்ப்பார். குடும்பத்தில் 2 பிள்ளைகளை கவனித்து ஸ்கூலுக்கு அனுப்புவது, ஆஃபீஸுக்கு போவது, அதுபோக சின்ன வியாபாரம் வேறு. எப்போதும் பிஸியாக இருப்பார். ஒரு நாள் அவர் ஆஃபீஸுக்கு அவசரமாக கிளம்பிவிட்டார். கவுண்டரில் ஸ்வைப் மிஷினை பார்த்ததும் தான் ID கார்டு கொண்டு வரவில்லை என்று நினைத்து கைப்பையை எல்லாம் தேடினார். ஸ்கூட்டியில் வைத்து விட்டோமோ என்று அதிலும் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. அலுத்து போய் நின்றபோது அங்கு வந்த செக்யூரிட்டி மேடத்தின் கழுத்தில் மாலை போல் எப்பொழுதும் போட்டிருந்ததை சுட்டி காட்டினார். அந்த பெண் நிம்மதியடைந்து ஸ்வைப் செய்துவிட்டு உள்ளே சென்றார். அந்த ID கார்டு வீட்டை விட்டு புறப்படும் போதிலிருந்தே அவர் கழுத்தில் தான் தொங்கிக் கொண்டிருந்தது. வேலை அவசரத்தில் மறந்து தேடிவிட்டு பிறகு தன்னிடமே இருப்பது கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். வீட்டில் தினமும் நடக்கும் கூத்து, ஒவ்வொரு சமயமும் வெளியில் கிளம்பும்போது பைக் சாவியை அவசரமாக வீடு முழுவதும் தேடுவோம். இந்த கூத்தையெல்லாம் ரசித்து கொண்டிருந்த வீட்டம்மா கடைசியாக, எப்போதும் எதையாவது எங்கேயாவது வைத்துவிட்டு தேடுவதே உங்கள் வேலை என்று சாடையாக குத்தி காட்டிவிட்டு, எப்போதும் மாட்டியுள்ள கீ ஸ்டாண்டில் சாவி தொங்குவதை சுட்டி காட்டியதுடன், தொலைந்த சாவி கிடைத்ததாக நாம் சந்தோஷப்படுவோம். சாவி தொலையவில்லை, எப்பொழுதும் அங்கே தொங்கிக் கொண்டுதான் இருந்தது. மறதியால் காணவில்லை என்று துக்கப்படுவதும் கிடைத்தவுடன் சந்தோஷப்படுவதும் போன்றதே நாம் நமது உண்மையை அறியவில்லை என்பதும் பின்னர் உண்மையை அறிந்து கொண்டதாக சொல்வதும். உண்மை எந்த காலத்திலும் இழக்கப்படுவதில்லை. அது தற்காலிகமாக மறைக்கப்படலாம் அல்லது மறக்கப்படலாம்.
பகவான் ரமணர் தன் உண்மை சொரூபம் தனக்கு தெரியவில்லை என்று சொல்வதும் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதும் நகைப்புக்குரிய செயல் என்கிறார். என்னை அறியேன், நான் என்னை அறிந்தேனா, என்னை நகைப்புக்கிடனாகும் என்னை தனை விடயமாக்க இருதான் உண்டோ ஒன்றாய் அனைவர் அனுபூதி உண்மையால் ஓர் நினைவரவே. ஒருவன் தன்னை அறிந்தேன் என்பதும் தன்னை அறியவில்லை என்று சொல்வதும் நகைப்புக்குரிய செயலாகும். அறிந்தவன் ஒருவர், தன்னை அறியாது ஒருவர் என இரண்டு நபர்களா உள்ளனர் அங்கு. அனுபவ உண்மை என்றும் இருப்பது ஒன்றே, ஒருவரே. ஒரு சின்ன கதைப்பு. இரண்டு நண்பர்கள் ஆற்றங்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். ஆற்றில் மீன்கள் துள்ளி குதித்து நீந்து கொண்டிருந்தன. ஒரு நண்பர் சொன்னார், புரோ, பார்த்தீர்களா, மீன்கள் எவ்வளவு சந்தோஷமாக நீந்தி கொண்டிருக்கின்றன. அதற்கு அடுத்தவர் சொன்னார், நீங்கள் மீன் அல்லவே, மீன்கள் சந்தோஷமாக இருக்கின்றன என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது சரி, நான் மீன் அல்ல, ஆனால் நீங்கள் நான் அல்லவே, எனக்கு தெரியாது என்று எப்படி நீங்கள் சொல்ல முடியும் என்று திருப்பி கேட்டார் அந்த முதல் நண்பர். நம் முதுகையே நம்மால் பார்க்க முடியாது, பிறகு எப்படி பிறரை பற்றி கதைக்க முடியும்? ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் நண்பர்களே. வணக்கம், நன்றி.